வணக்கம், நான் உங்க அப்துல் நபீல். நேத்து லஞ்சுக்கு என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு ஃபேமிலி வந்தாங்க. வந்து 1800 ரூபாய்க்கு சாப்பிட்டாங்க. 4 பேர் நல்லா சாப்பிட்டாங்க, ரொம்ப ஹாப்பி. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் தீபாவளி அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க. 2000 ரூபாய் நோட்டு கொடுத்தாங்க. மீதி 200 ரூபா கொண்டு வந்து கொடுத்த போது அதை டிப்ஸா நீங்க வச்சுக்கோங்க தீபாவளிக்குன்னு சொன்னாங்க. எல்லா வெயிட்டர்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பி. பெரிய மனுஷன், பெரிய மனசு. வெளியே வந்த உடனே கார் பார்க்கிங் பக்கத்துல ஒரு வயசான தாத்தா தள்ளு வண்டியில பழக்கடை வச்சிருக்காரு. அங்க போய் பழம் வாங்கினாங்க. 275 ரூபாய்க்கு பழம் வாங்கினாங்க. 275 ரூபால 75 ரூபா குறைச்சு கேக்குறாங்க, பேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ள 10 நிமிஷத்துல உள்ள 200 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு வந்த அந்த குடும்பம் வெளியே இந்த ஏழை வயசான அந்த தாத்தா கிட்ட 275 ரூபா பொருளை வாங்கிட்டு 75 ரூபா குறைச்சு கொடுத்தாதான் நான் வாங்குவேன்னு அவர்கிட்ட வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் ஒரு 200 ரூபாய்க்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. தாத்தா வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஐயா, நான் இப்பதாங்க கடை போட்டிருக்கேன், இன்னும் போனியே ஆவல, எனக்கு அசலே 250 260 ரூபா வரும், நீங்க 200 ரூபாய்க்கு கேக்குறீங்களா? அதெல்லாம் கேட்கறதுக்கு தயாரா இல்ல, கொடுத்தா கொடு, இல்லைன்னா ஆளை விடுன்ட்டாங்க. கடைசியில அந்த தாத்தா 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டாரு. 200 ரூபாய்க்கு அந்த பெரிய மனுஷன் வாங்கிட்டும் போயிட்டாரு. எனக்கு லாஜிக்கே புரியல. நீங்க பெரிய பெரிய கடையில வசதியான வியாபாரிங்க கிட்ட ஒரு ரூபாய் கூட குறைக்காம கூட டிப்ஸையும் கொடுத்துட்டு வரீங்க. இந்த சின்ன சின்ன கஷ்டப்படுற ஏழை வியாபாரிங்க கிட்ட சண்டை போட்டு ரேட்டை குறைக்கிறீங்க. இந்த என்ன இது? எனக்கு ஆக்சுவலி புரியல. பெரிய கடைக்கு போங்க, அவங்க கிட்ட குறைங்க, அவங்க கிட்ட லாபம் நிறைய இருக்கும், அவங்க கிட்ட டிஸ்கவுண்ட் கேளுங்க, தப்பு கிடையாது. சின்ன வியாபாரிங்களுக்கு ஒரு 200 ரூபா ஒரு 20 ரூபா சேர்த்து கொடுத்து பாருங்க. இந்த தாத்தாக்கு மட்டும் அந்த அந்த எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட சாப்பிட வந்த அந்த கஸ்டமர் ஒரு 20 ரூபா சேர்த்து கொடுத்திருந்தாங்கன்னா அந்த தாத்தா முகத்துல ஒரு சந்தோஷம் வந்திருக்கும் பாருங்க. ஆக்சுவலி அந்த தாத்தாக்கு பையன் இல்ல, இறந்துட்டார் ஆக்சிடென்ட்ல. பேரன் பேத்தி எல்லாத்தையும் அந்த தாத்தா தான் படிக்க வச்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் காலையிலேயே அவர் ஒரு நாள் முழுக்க உழைச்சாலே 200 ரூபா 300 ரூபா சம்பாதிப்பாங்க. 10,000 ரூபா மாசம் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும், அந்த பசங்களை படிக்க வைக்கணும், பேரன் பேத்திகளை பார்க்கணும், சாப்பாடு சாப்பிடணும், தீபாவளிக்கு துணிமணி எடுக்கணும், எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போதும் நீங்க குறைக்கிறீங்க. என்னுடைய பணிவான வேண்டுகோள், சின்ன சின்ன வியாபாரிங்க கிட்ட குறைக்காதீங்க. அவங்களுக்கு நீங்க அதிகமா 10 20 கூட்டி கொடுக்க முடியலனாலும் அவங்க கேட்கிற ரேட்டை கொடுங்க. அவங்க கொஞ்சம் 5 10 சம்பாதிச்சுட்டு போட்டுமேங்க, நம்மளுக்கு என்ன நஷ்டமாயிட போகுது? அவங்க சந்தோஷமா இருந்தா தானா நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நீங்க பெரிய மனுஷனா இல்ல சின்ன மனுஷனா? நீங்களே யோசிச்சு பாருங்க. வணக்கம்.